முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் ஆர்ப்பாட்டத்தை கலைத்த நீர்த்தாரை பிரயோகத்தால் பதற்றம். நள்ளிரவில் கதற கதற பெண்களை இழுத்துச் சென்ற போலீசார். முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கியதற்காக நான்கு பேர் கைது. மஹிந்தவின் அறிக்கையால் சபையில் வாத பிரதிவாதம். மின்சார சபை மறுசீரமைப்பு தொடரும் என அறிவிப்பு. சினிமா பாணியில் நடந்த கொலை சந்தேகத்தின் பேரில் மனைவி கைது. பாகிஸ்தானில் வெடித்த மக்கள் போராட்டம், பதற்ற நிலை அதிகரிப்பு. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் இன்று முற்பகல் பத்தரமுல்லை பொல்துவ சந்தையில் நடத்தி வரும் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தியமையினால் குறித்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. எட்டு வருடங்களாக நிலவி வரும் சம்பள பிரச்சினை, மாதாந்த கொடுப்பனவு போன்ற பல பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் கடந்த பன்னிரண்டாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டத்துடன் இன்று காலை முதல் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான குறித்த வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்த அழைப்பு விடுக்கப்பட்டமையை இன்றைய தினம் பல்வேறு அரச பல்கலைக்கழக ஊழியர் சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை மூதூர் பகுதியில் கஞ்சி காய்ச்சி வழங்கிய மூன்று பெண்கள் உள்ளிட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை கஞ்சி தயாரித்து வழங்கிய போது போலீசார் அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் பின்னர் இரவு குறித்த அனைவரும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் பேரவள நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய பெண் ஒருவரை சம்பூர் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த ஆண் போலீசார் வீட்டிலிருந்து இழுத்துச் சென்றுள்ளனர். இது குறித்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன.
இதனிடையே எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவு கூறும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ள எந்தவொரு நிகழ்வுகளையும் தடை செய்யும் நீதிமன்ற உத்தரவையும் மூதூர் நீதவான் நீதிமன்றில் போலீசார் பெற்றுக் கொண்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் வாரம் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. நீதிமன்றின் உத்தரவுக்கு அமையவே குறித்த அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் பல்வேறு தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்றைய தினம் தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் வேலனை வங்களாவடியில் அமைந்துள்ள நினைவு தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது இறுதி யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் செயற்பாட்டை இடைநிறுத்துங்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுத்துள்ள கோரிக்கைக்கு அமைய செயற்படுவீர்களா அல்லது மறுசீரமைப்புகளை தொடர்வீர்களா என எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல மின்சார சபை அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். முன்னதாக ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து புதிய அரசாங்கம் ஒன்று தோற்றம் பெறும் வரை அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கும் தனியார் மயப்படுத்தவும் முன்னெடுத்துள்ள சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முழுமையாக இடைநிறுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் தரப்புக்கு கிடைக்கப்பெறும் மக்கள் ஆணைக்கு அமைய அரச சொத்துக்கள் மற்றும் வளங்கள் தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிக்கையொன்றை வெளியிட்டு சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் பின்னணியில் மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே மின்சாரத்துறை அமைச்சர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனைக்கு அமைய செயற்படுவாரா அல்லது மறுசீரமைப்புகளை முன்னெடுத்துச் செல்வாரா என லக்ஷ்மண் கிரியல்ல கேள்வி எழுப்பினார்.
ඒතර මං අහන්න කැමති කාංචන ගරු ඇමතිතුමාගෙන්, දැන් විදුලි බල මණ්ඩලය සම්බන්ධයෙන් ඒ වැඩපිළිවෙල යනවද, එහෙම නැත්නම් හිටපු ජනාධිපතිතුමාගේ උපදෙස් අනුව වැඩ කරනවද කියලා.
எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவிக்கையில்,
නායකතුමනි, මහින්ද රාජපක්ෂ හිටපු ජනාධිපතිතුමාගේ ලිපි ලේඛන කොහෙවත් මේ රීස්ට්‍රක්චරින් නවත්තන්න කියලා නැහැ. අපි විදුලි බල මණ්ඩලය විකුණන්න අදහසක් නන් නැහැ.
එතුමාට මන් දන්නේ නැහැ කිරියල්ල ඇමතිතුමාට එහෙම අදහසක් තියෙනවද කියලා. එහෙම එකක් නෙවෙයි දාලා තියෙන්නේ, ප්‍රතිසංස්කරණ ඉදිරිපත් කරලා තියෙන්නේ. ඒ ප්‍රතිසංස්කරණ ඒ ආකාරයට යනවා.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரச நிறுவனங்கள் மறுசீரமைப்பு தொடர்பில் குறிப்பிடவில்லை. மின்சார சபையை தனியார் மயப்படுத்தும் நோக்கம் அரசாங்கத்திற்கு கிடையாது. ஆகவே மறுசீரமைப்புகள் தொடரும் என்றார். மீண்டும் எழுந்து உரையாற்றிய லக்ஷ்மண் கிரியல்ல,
මේක හැම ප්‍රශ්නයක්ම විහිළුවක් කරගන්න එපා. මහින්ද රාජපක්ෂ හිටපු ජනාධිපතිතුමාගේ ප්‍රකාශනය පැහැදිලි එතුමා අදහස් කරන්නේ මොකද්ද කියලා. දැන් ජනාධිපතිතුමා දෙන්නෙක් ඉන්නවනේ, මහින්දත් පැත්තක ඉඳන් ප්‍රෙෂර් පීඩනය ගේනවා. දැන් අපේ රනිල් ජනාධිපතිතුමත් ඉන්නවා. ඔබ-, ඔබතුමා යන්නේ කොයි පාරේද? කොයි පාරේද යන්නේ?
அனைத்து கேள்விகளுக்கும் கேலியாக பதிலளிக்க வேண்டாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டாம், தற்போது முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளை இடைநிறுத்துங்கள், புதிய மக்களாணையுடன் பணிகளை முன்னெடுக்கலாம் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒன்றை குறிப்பிடுகின்றார், தற்போதைய ஜனாதிபதி பிரிதொன்றை குறிப்பிடுகின்றார். நீங்கள் எந்த பக்கம் எனவும் மறுசீரமைப்புகளை மக்களாணை பெறும் புதிய அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு மஹிந்த ராஜபக்ஷ தெளிவாக குறிப்பிட்டுள்ளார் எனவும் அவர் தெரிவித்தார்.
குற்றம் நடந்தது என்ன?
குருநாகலில் கணவனை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணவனை கொலை செய்துவிட்டு இரவில் சடலத்தை தோளில் சுமந்து சென்ற மேல்கிரிபா ஏரியில் வீசியதாக மனைவி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேல்கிரிபா சரண்கன்வ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய உதயகுமார என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான மனைவி கணவரின் கழுத்தை நெரித்து சடலத்தை தோளில் சுமந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் வரை சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகமையில் டெங்கோ போர்ட் சந்தியில் இருந்து பனிப்பட்டியை நோக்கி அதிவேகமாக மோட்டார் சைக்கிள்களை பாதுகாப்பற்ற வகையில் ஓட்டிச் சென்ற பதினான்கு இளைஞர்களை மகரகமை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். இது ஒரு பந்தய போட்டி என்றும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் இதில் இணைந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு வழங்கப்படும் பரிசு தொகைக்கு மேலதிகமாக பெண் வேடமணிந்த இளைஞர் ஒருவரும் வழங்க தயார் நிலையில் இருந்ததாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பதினான்கு இளைஞர்களையும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. போட்டியில் பயன்படுத்தப்பட்ட இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
முச்சக்கர வண்டி உட்பட பல திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய பதினைந்து வயது சிறுவன் எக்கொட உயன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவ கட்டுக்குருந்த பிரதேசத்தில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டியில் பயணித்த போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியின் சாரதியாக இருந்த சந்தேக நபரிடம் இருந்து ஐயாயிரத்தி இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். பின்னர் சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையின் போது எக்கொட உயன போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மூன்று வீடுகளில் திருடப்பட்டு குறைந்த விலைக்கு பலருக்கு விற்பனை செய்யப்பட்ட இரண்டு ஸ்மார்ட் போன் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியான கனகபுரம் மற்றும் விவேகானந்தா நகர் பகுதிகளில் ஒரு கிலோ எழுநூற்றி அறுபது கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மோட்டார் சைக்கிளை வழிமறித்து சோதனைக்கு உட்படுத்த முற்பட்ட வேளையில் மோட்டார் சைக்கிளையும் ஒரு கிலோ ஐநூறு கிராம் கஞ்சாவையும் கைவிட்டு நபர் ஒருவர் தப்பிச் சென்றுள்ளார். இதேபோன்று கிளிநொச்சி போலீஸ் மது ஒழிப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து வீதியில் சென்று கொண்டிருந்த இரண்டு சந்தேக நபர்களை சோதனைக்கு உட்படுத்திய போது அவர்களிடம் இருந்து இருநூற்றி அறுபது கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடி படையினரும் மற்றும் போலீசாரும் மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பட்டிய பிரதேசத்தில் இளைஞன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கு உதவியமை மற்றும் குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதினெட்டு வயதுடைய வசாவுள்ள இலுக்கின்ன பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளியாப்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்த இளைஞன் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி தனது காதலியை பார்ப்பதற்காக குளியாப்பட்டிய வசாவுள்ள பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தார். பின்னர் காணாமல் போன இளைஞனின் சடலம் சிலாபம் மாதம்பே பிரதேசத்தில் மீட்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் குளியாப்பட்டிய வசாவுள்ள பகுதியைச் சேர்ந்த காதலியின் தந்தை மற்றும் அவரது மனைவி ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது உயிரிழந்த இளைஞனின் காதலியும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க இராஜாங்க உதவிச் செயலாளர் டொனால்ட் லூ உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அதன்படி இம்மாதம் பத்து தொடக்கம் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் நாட்டிற்கு வந்துள்ளார். இதனையடுத்து கொழும்பில் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடன் சந்திப்புகளை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இன்று முற்பகல் இலங்கை சமூக செயற்பாட்டு அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் கலந்துரையாடியுள்ளார். இவ்விஜயமானது இந்நாடுகளுடனான அமெரிக்காவின் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதையும் சுதந்திரமானதும் சுபீட்சமானதுமான இந்திய பசிபிக் பிராந்தியத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்துவதையுமே பிரதான நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் சுகாதார தொழிற்சங்கங்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டமையினால் நோயாளர்கள் பெரும் அவதிக்குள்ளானதாக தெரிவித்தனர். சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எழுபத்தி ரெண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் இணைந்து குறித்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்தன. வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவுக்கு இணையான கொடுப்பனவு தங்களுக்கும் வழங்க வேண்டும் என கோரி பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வேலைநிறுத்த போராட்டம் நாளுக்கு நாள் பல்வேறு மாகாணங்களை உள்ளடக்கியதாக நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி மே பதினான்காம் திகதி சப்ரகமுவ மாகாணம், மே பதினைந்தாம் திகதி வடமேல் மாகாணம், மே பதினாறாம் திகதி தென் மாகாணம், மே இருபதாம் திகதி ஊவா மாகாணம் மற்றும் மே இருபத்தி ஓராம் திகதி மேல் மாகாணம் போன்றவற்றில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு பதிலாக மாகாண ரீதியாக அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களில் கடமையிலிருந்து வெளியேறும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டுகொட ரத்தொலுகம பிரதேசத்தில் குளவி கொட்டலுக்கு இலக்காகி தந்தையொருவர் உயிரிழந்ததுடன் இரண்டு பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொலுகம போலீசார் தெரிவித்தனர். ரத்தொலுகம பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொட்டுகொட ரத்தொலுகம பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றில் குளவைக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மலேசிய உணவகம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மீது கொதிகலன் வீழ்ந்ததில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் இருபத்தி நான்கு வயதுடைய மஸ்கெலியா பிரவுன்ஸ்விக் தோட்டத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் டேவிட்சன் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி குறித்த இளைஞன் மீது கொதிகலன் ஒன்று வீழ்ந்ததில் கொதிகலனில் இருந்த வெந்நீர் இளைஞனின் உடல் முழுவதும் சிந்தியுள்ளது. இதனால் குறித்த இளைஞன் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இதனையடுத்து அவர் மலேசியாவில் உள்ள வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இம்மாதம் ஐந்தாம் திகதி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உறவினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இளைஞனின் சடலம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இறுதி கிரியைகள் மஸ்கெலியா பிரவுன்ஸ்விக் தோட்டத்தில் நேற்று இடம்பெற்றன.
மன்னார் மாவட்ட சிறுபோக நெச்சைக்கான புலவுகளை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கல்களை கண்டித்து இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நெடுங்கண்டல் புலவை திறந்து தருமாறு கோரி மாந்தை மேற்கு விவசாயிகள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் தேவஸ்தான மண்டலாபிஷேக நாற்பத்தி எட்டாம் நாள் பூர்த்தி மற்றும் நவோத்திர சங்காபிஷேக சித்திர தேர்பவனி இன்று இடம்பெற்றது. இதனை முன்னிட்டு இன்று காலை எட்டு மணிக்கு வில்பிரட்புரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பாட்குட பவனி இடம்பெற்று உதயகால பூஜைகளை தொடர்ந்து சித்திர தேர்பவனி சிறப்பாக இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிமருந்துகளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்தே இந்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குறித்த நபரிடமிருந்து மூன்று கிலோ நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதுளை, கண்டி, ரத்தினபுரி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகியதை அடுத்தே மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலாளர் பிரிவிற்கு உட்பட்ட முருங்குவத்த பகுதியில் பெய்த கடும் மழையினால் குடியிருப்புகளுக்குள் நீர் புகுந்துள்ளதுடன் சில இடங்களில் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கையை அண்மித்த தாழ்வான வளிமண்டலத்தில் கொந்தளிப்பான தன்மை உருவாகியுள்ளதால் நாடளாவிய ரீதியில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும்.
ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்குவை ஜனாதிபதி புட்டின் பதவி நீக்கம் செய்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலில் ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சரும் புட்டினின் நீண்டகால நண்பருமான செர்ஜி சோய்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய அரசாங்கத்தில் பாதுகாப்பு அமைச்சராக ஆண்ட்ரி பெலோசோவ் முன்மொழியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் செர்ஜியை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளராக புட்டின் நியமித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து புட்டின் மேற்கொண்ட மிக முக்கியமான இராணுவத்தின் மறுசீரமைப்பு இதுவாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே கடந்த சில மாதங்களாக நடக்கும் சில சம்பவங்களை குறிப்பிட்டு ரஷ்யாவின் சதி தொடர்பில் உளவுத்துறை தலைவர்கள் பிரித்தானியா மற்றும் உக்ரைன் நேச நாடுகளை எச்சரித்துள்ளனர். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கும் மேற்கத்திய நாடுகளின் தொழிற்சாலைகள் மற்றும் இராணுவம் தொடர்பிலான கிடங்குகள் என திடீரென தீக்கிரையாகும் சம்பவங்கள் உளவு அமைப்புகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மட்டுமின்றி கணனி அமைப்புகளின் மீதான தாக்குதல், பயணிகள் விமான சேவையில் செயற்கைக்கோள் சமிஞ்சைகளை துண்டித்தல் உட்பட பல்வேறு சம்பவங்களை உளவு அமைப்புகள் பட்டியலிட்டுள்ளன. இந்நிலையிலேயே தொழிற்சாலைகள் தொடர்ந்து தீக்கிரையாக்கப்படுவது ரஷ்யாவுக்கு தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகத்தை பிரித்தானிய உளவு அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மீது தீவிர வலதுசாரி குழுக்களை களமிறக்கி தாக்குதல் முன்னெடுக்கப்படுவதாக அந்த பிரித்தானிய அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் பிரித்தானிய அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த மாதம் பிரித்தானியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பென்சில்வேனியாவில் அமைந்துள்ள ஜெனரல் டைனமிக் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பெர்லின் அருகே அமைந்துள்ள ஒரு தொழிற்சாலையில் இந்த மாதம் ஆரம்பத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்கிறது. இது மாத்திரமின்றி உக்ரைனுக்காக ஆயுதங்கள் அனுப்பப்படும் போலந்தின் ரயில் சேவை தாக்குதலுக்கு இலக்கானது எனவும் இந்த சம்பவங்களின் பின்னணியில் ரஷ்யா இருக்கலாம் எனவும் உளவு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஃபா நகரில் தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் படை அங்குள்ள மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தி வரும் நிலையில் காசாவின் மைய பகுதியான டேர் அல் பலால் நகரில் வைத்தியசாலை ஒன்றை உருவாக்கி வருகிறது. இஸ்ரேல் காசா போர் கடந்த ஏழு மாதங்களை தாண்டி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதில் காசா தரப்பில் இதுவரை சுமார் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் பேர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் சமீபத்தில் இஸ்ரேல் மீது காசா நடத்திய தாக்குதலில் நான்கு இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பினை இஸ்ரேல் நிராகரித்தது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவுறுத்தியது. பின்னர் தனது இராணுவத்தை களமிறக்கிய இஸ்ரேல் அங்கு தற்போது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காசாவின் மைய பகுதியான டெய்ர் அல் பலால் நகரில் இஸ்ரேல் வைத்தியசாலை ஒன்றை உருவாக்கி வருகிறது. இது ரஃபா நகரிலிருந்து வெளியேறும் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமைக்கப்படுகிறது. காசா மீது போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலால் உருவாக்கப்படும் எட்டாவது வைத்தியசாலை இதுவாகும். இதனிடையே காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டில் பேசிய அவர், காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம் காலத்தின் தேவை. அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு, காஷ்மீரில் பணவீக்கம், அதிக வரி மற்றும் மின்சார பற்றாக்குறை ஆகியவற்றை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த போராட்டத்தை ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி குழு என்ற அமைப்பு தொடங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பல இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுதந்திரம் தேவை என கோஷம் எழுப்பியுள்ளனர். அத்துடன் முசாஃபராபாத் உட்பட சில மாவட்டங்களில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டு மோதல் நிலைமைகளும் உருவாகியுள்ளது. பல வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டதுடன் போராட்டக்காரர்களை கலைக்க துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதோடு சில இடங்களில் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரை மக்கள் தாக்கியுள்ளனர். இதன்போது சில போலீசார் சரிவான பகுதிகளில் தள்ளிவிடப்பட்ட நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இந்த மோதல் நிலை காரணமாக சுமார் நூறு பேர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து பாதுகாப்பு கருதி போலீசாரும் துணை ராணுவ படையினரும் குறித்த இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் போராட்டத்தின் போது கண்ணீர் குண்டுகளை வீசியதில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டமையினால் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த தலைவர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பதற்ற நிலை தீவிரமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினாறு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக எண்பத்தி நான்கு வீடுகள், பதினாறு பாலங்கள் மற்றும் இரண்டு வழிபாட்டு தலங்கள் சேதமடைந்துள்ளதுடன் தொன்னூறு பேர் இடம்பெயர்வு முகாம்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த மார்ச் மாதம் மேற்கு சுமத்ராவை பாதித்த வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இருபத்தாறு பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.